ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ இந்த எக்ஸாம்லலாம் இந்த பர்டிகுலர் ஒரு புக்கு, அதாவது இளங்குமரனார் தமிழ் வளம் அப்படிங்கிற புக்கில் இருந்து தான் இந்த பிரித்து எழுதுகளை கேட்டிருக்காங்க. அந்த புக்கில் இருக்க பிரித்து எழுதுகளாம் ஒரு ட்விஸ்ட்டாகவே இருக்கும். நீங்கள் இதுதான் பதில் அப்படின்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, ஆனால் அதுதான் பதிலாக இருக்கும். அதனால் இளங்குமரனார் தமிழ் வளம் அப்படிங்கிற புக்கில் இருந்து பிரித்து எழுதுக மட்டும் தனியாக ஒரு தொகுப்பாக கொடுத்துருக்கேன். மறக்காம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், இது உங்களுக்கு யூஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்றே பாருங்கள், அது ப்ளஸ் அன்று அதான்று. இலக்கண முறைப்படி நான் இன்னொரு வீடியோவில் ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போது இருக்கிறத மட்டும் பார்ப்போம், புக்கில் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் படிப்போம். அடுத்து கங்கா ப்ளஸ் ஒகம் கங்கோகம். இந்த கொஸ்டின் தான் குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. இலக்கண முறைப்படி சொல்லணும்னு எனக்கும் ஆசை தான், ஆனால் வீடியோ லென்த்தாக போகும். ஃபஸ்ட்டு என்னென்ன பிரித்தெழுதுக இருக்குன்னு உங்களுக்கு சொல்லிவிட்டு அப்புறம் இலக்கண முறைப்படி சொல்லலாம், அதான் ஷார்ட்ஸில் சொல்லலாம்னு சொல்லி விட்டுட்டேன். இதில் இருக்க முந்நூறு ப்ளஸ் பிரித்து எழுதுக்கு ஒரு நோட்டை எடுத்து எழுதிக்கோங்க, இல்லை வீடியோவாக பார்த்துக்கோங்க. அடுத்து கங்கா ப்ளஸ் உற்பத்தி கங்கோற்பத்தி, பனை ப்ளஸ் அட்டு பனாட்டு, அவ ப்ளஸ் ஐ அவனை, உள் ப்ளஸ் ஐ உவற்றை, லோக ப்ளஸ் ஏக நாயகன் லோகைக்க நாயகன் லோகைக்க நாயகன். இது பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அடுத்த எக்ஸாம் கூட அந்த கேள்வி எதிர்பார்க்கலாம். லோகக்க நாயகன், நாயக்கன்ல நாயகன். சிவ ப்ளஸ் ஐக்கியம் சிவைக்கியம், சிவ ப்ளஸ் ஐக்கியம் சிவைக்கியம். எல்லாம் பாருங்கள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சுயம்பு ப்ளஸ் உபதேசம் சுயம்பு பதேசம் பதேசம் சுயம்பு பதேசம். தமிழ் ப்ளஸ் அரசன் தமிழவரசன், தமிழ அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தேன் ப்ளஸ் மலர் தேமலர் அல்லது தேன்மலர். நாளி ப்ளஸ் உரி நாடுரி. பத ப்ளஸ் அம்புயம் பதாம்புயம். சிந்து ப்ளஸ் ஊர்மி சிந்தூர்மி. தெங்கு ப்ளஸ் காய் தேங்காய். மகா ப்ளஸ் ஐசுவரியம் மகைசுவரியம். கலச ப்ளஸ் உதனம் கலச உதனம். திவ்ய ப்ளஸ் ஔடதம் திவ்யோடதம். மகா ப்ளஸ் ஔதாரியம் மகோதாரியம். இப்பயே கண்ணு கட்டுதில் எனக்கும் அப்படி தான். இது எப்படி தான் ப்ரோ இலக்கண முறைப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் மனசில் இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் அதுக்கான பதில் கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு வீடியோ மூலயமா நான் போடுறேன். இப்போதைக்கு அந்த புக்கில் இருக்கிறத மட்டும் எழுதி வச்சுப்போம், இல்லை பார்த்துப்போம். அடுத்து கன்று ப்ளஸ் ஆ கற்றா, கன்றான்னு வரணும், ஆனால் இங்கே கற்றான்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, கற்றா. மார்பு ப்ளஸ் கடுமை மார்பு கடிமை. ஆடு ப்ளஸ் கால் ஆட்டுக்கால். மருந்து ப்ளஸ் பை மருந்துப்பை. சங்கு ப்ளஸ் இனம் சங்கினம். வேல் ப்ளஸ் யாவன் வேலியாவன். குரங்கு ப்ளஸ் மனம் குரக்கு மனம். அகம் ப்ளஸ் செவி அஞ்செவி. அடுத்த ஒன்று சாத்தன் ப்ளஸ் தந்தை சாத்தந்தை சாத்தந்தை. கொற்றன் ப்ளஸ் தந்தை கொற்றந்தை. மண் ப்ளஸ் பெரிது மண் பெரிது. கடி ப்ளஸ் கமலம் கடிகமலம் அல்லது கடிகமலம்.
மார்கழி ப்ளஸ் திங்கள் மார்கழி திங்கள். புலி ப்ளஸ் சிறிது புலி சிறிது. முள் ப்ளஸ் தீது முட்டீது. கல் ப்ளஸ் தீது கற்றீது. அலன் ப்ளஸ் குடம் அளக்குடம். எய்து ப்ளஸ் பொருள் எய்து பொருள். வந்து ப்ளஸ் தந்தான் வந்து தந்தான். அடுத்து வரகு ப்ளஸ் சிறிது வரகு சிறிது. அடுத்து ஒன்று பாருங்கள், எஃது ப்ளஸ் பெரிது எஃது பெரிது. அந்த இடத்துல கேப் வராது. ஆறு ப்ளஸ் தலை ஆறு தலை. அகம் ப்ளஸ் சிறை அஞ்சிறை. அகம் ப்ளஸ் தன் அந்தன். பலா ப்ளஸ் இலை பலா விலை. வீடியோ வேகமாக போகிற மாதிரி இருக்குல்ல, சும்மா இப்போதைக்கு காதில் கேட்டுக்கங்க, என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்குவோம். அடுத்து திரு ப்ளஸ் அடி திருவடி. பூ ப்ளஸ் அரும்பு பூவரும்பு. நோ ப்ளஸ் அழகியது நொவ்வழகியது. பல ப்ளஸ் அணி பலவணி. மலை ப்ளஸ் அழகியது மழை அழகியது. தீ ப்ளஸ் எரிந்தது தீ எரிந்தது. கிளி ப்ளஸ் அழகு கிளி அழகு. அடுத்து மன ப்ளஸ் அழகு மணவழகு. மணி ப்ளஸ் அடித்தான் மணி அடித்தான். அகம் ப்ளஸ் கண் அகங்கண். ஊன் ப்ளஸ் தீமை ஊன்றின்மை. ஊன் ப்ளஸ் தீமை ஊன்றிமை. இது பார்த்துக்கோங்க. அடுத்து தே ப்ளஸ் அடியாள் தேவடியாள். அவனே ப்ளஸ் அழகன் அவனே அழகன். கவ் ப்ளஸ் அழகு கவ்வழகு. கோ ப்ளஸ் அழகு கோவழகு. என் ப்ளஸ் களஞ்சி என் களஞ்சி. எட்டு ப்ளஸ் ஆயிரம் எண்ணாயிரம். எகின் ப்ளஸ் புல் எகின புல் அல்லது எகினம் புல். எகின் ப்ளஸ் தலை எகின் தலை. எகின் ப்ளஸ் தலை எகின் தலை. எகின் ப்ளஸ் சிறை எகின் சிறை. எகின் ப்ளஸ் சிறை எகின் சிறை. ஏ ப்ளஸ் யானை எவ்யானை. ஏ ப்ளஸ் குதிரை எக்குதிரை. ஏ ப்ளஸ் நாடு எந்நாடு. ஏ ப்ளஸ் அணி எவ்வணி. ஏ ப்ளஸ் அணி எவ்வணி. நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து ஊன் ப்ளஸ் பெருமை ஊன் ப்ளஸ் பெருமை ஊன் பெருமை. எட்டு ப்ளஸ் வகை என் வகை. எட்டு ப்ளஸ் நாழி எண்ணாழி. எட்டு ப்ளஸ் நாழி எண்ணாழி. ஒன்று ப்ளஸ் கால் ஒன்றே கால். ஒன்று ப்ளஸ் கால் ஒன்றே கால். என் ப்ளஸ் பகை எற்பகை. பத்து ப்ளஸ் பலம் பதின்பலம். பத்து ப்ளஸ் தொடி பதின்றொடி. பத்து ப்ளஸ் களஞ்சி பதின்களஞ்சி. பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று. அடுத்து தொடி ப்ளஸ் கசு. தொடி ப்ளஸ் கசு அப்படின்னா தொடியே கசு அப்படி பொருள். அடுத்து சாவ ப்ளஸ் குத்தினான் சாக்குத்தினான். மீ ப்ளஸ் குறிது மீ குறிது.
அடுத்து தயா ப்ளஸ் ஊர்ச்சிதன் தயோர்ச்சிதன். தரா ப்ளஸ் இந்திரன் தரேந்திரன். ஏழ் ப்ளஸ் களஞ்சி எழு களஞ்சி. ஏழ் ப்ளஸ் களஞ்சி எழு களஞ்சி. ஏழ் ப்ளஸ் பலம் எழுபலம். ஏழ் ப்ளஸ் பலம் எழுபலம். உலக்கு ப்ளஸ் ஆளாக்கு உலக்கே யாளாக்கு. களஞ்சு ப்ளஸ் குன்றி களஞ்சே குன்றி. கால் ப்ளஸ் காணி காலே காணி. கலன் ப்ளஸ் பதக்கு கலனே பதக்கு. அவ் ப்ளஸ் கடிய அக்கடிய. இவ் ப்ளஸ் ஞான் இஞ்ஞான். ஔ ப்ளஸ் ஞான் அஞ்ஞான். பொன்னது ப்ளஸ் செவி பொன்னனது செவி. மீ ப்ளஸ் தோல் மீந்தோல். மீ ப்ளஸ் தோல் மீந்தோல். மீ ப்ளஸ் கான் மீகான். அடுத்து ஒன்று அஃது ப்ளஸ் ஐ அதனை. அஃது ப்ளஸ் ஐ அதனை. இஃது ப்ளஸ் ஐ இதனை. மூன்று ப்ளஸ் உலகு மூவுலகு. மூன்று ப்ளஸ் நூறு முந்நூறு. யான் ப்ளஸ் கை என் கை. யான் ப்ளஸ் கை என் கை. மூன்று ப்ளஸ் வட்டி மூவட்டி. பொன் ப்ளஸ் அழகிது பொன்னழகிது. ஆண் ப்ளஸ் அழகு ஆணழகு. மரம் ப்ளஸ் உண்டு மரமுண்டு. கல் ப்ளஸ் எறிந்தான் கல்லெறிந்தான். மூன்று ப்ளஸ் ஆயிரம் மூவாயிரம். மின் ப்ளஸ் கடிது மின்னுக்கடிது. மின் ப்ளஸ் கடிது மின்னுக்கடிது. அடுத்த ஒன்று யான் ப்ளஸ் பனி. யான் ப்ளஸ் பனி எற்பனி. இரும்பு ப்ளஸ் வலிமை இருப்பு வலிமை. மண் ப்ளஸ் யாப்பு மன்னியாப்பு. உண்டனம் ப்ளஸ் அடியேம். உண்டனம் ப்ளஸ் அடியோம் உண்டன மடியோம். நிலம் ப்ளஸ் வானம் நிலவானம். நிலம் ப்ளஸ் வானம் நிலவானம். வளம் ப்ளஸ் இடம் வளமிடம். வளம் ப்ளஸ் இடம் வளமிடம். மரம் ப்ளஸ் அரிது மரமரிது. பவளம் ப்ளஸ் இதழ் பவளவிதழ். வட்டம் ப்ளஸ் ஆழி வட்டவாழி. மரம் ப்ளஸ் அடி மரவடி. வேய் ப்ளஸ் குழல் வேய்க்குழல் அல்லது வேய்ங்குழல். மெய் ப்ளஸ் கீர்த்தி மெய்கீர்த்தி. எலுமிச்சை ப்ளஸ் காய் எலுமிச்சங்காய். எலுமிச்சங்காய் எலுமிச்சை காய். மாதுளை ப்ளஸ் காய் மாதுளங்காய். மாதுளை ப்ளஸ் காய் மாதுளங்காய். ஆள் ப்ளஸ் காய் ஆலங்காய். ஆள் ப்ளஸ் காய் ஆலங்காய். புண் ப்ளஸ் காய் புன்னங்காய். புண் ப்ளஸ் காய் புன்னங்காய்.
அடுத்து புலி ப்ளஸ் காய், புலி ப்ளஸ் காய் புளியங்காய். வில ப்ளஸ் காய் விலங்காய். பான் ப்ளஸ் தொழில் பாண்டொழில். பான் ப்ளஸ் தொழில் பாண்டொழில். பின் ப்ளஸ் வலிது பின்னு வலிது. பின் ப்ளஸ் நன்று பின்னு நன்று. மின் ப்ளஸ் கடிது மின்னு கடிது. மீன் ப்ளஸ் கண் மீன்கண் மீர்கண் அப்படின்னு வரும். மீன்கண் மீர்கண். அடுத்து மீன் ப்ளஸ் செவி மீன் செவி அல்லது மீர் செவி. மீன் செவி அல்லது மீர் செவி. அமன் ப்ளஸ் சேரி அமன் ப்ளஸ் சேரி அமஞ்சேரி. பரன் ப்ளஸ் கால் பரன்கால். எம் ப்ளஸ் ஞானம் எஞ்ஞானம். என் ப்ளஸ் பெரிது எற்பெரிது. தமிழ் ப்ளஸ் வளவன் தமிழ வளவன். மேலே தமிழரசன் பார்த்தோம், இங்கே தமிழ வளவன். பனை ப்ளஸ் திரள் பனைத்திரள் பனந்திரள். மண் ப்ளஸ் அழகியது மண்ணழகியது. அல் ப்ளஸ் பகல் அற்பகல். கல் ப்ளஸ் குறிது கற்குரிது. அடுத்து தம் ப்ளஸ் நூல் தன்னூல். தம் கூட்டல் நூல் தன்னூல். தமிழ் ப்ளஸ் பிள்ளை தமிழ பிள்ளை. அங்கே தமிழரசன் பார்த்தோம், வளவன் பார்த்தோம், பிள்ளை. சான் ப்ளஸ் கோல் சாட்கோல். யாம் ப்ளஸ் கொடியேம் யாங்கொடியேம். மரம் ப்ளஸ் ஞார்ச்சி மரஞார்ச்சி. மரம் ப்ளஸ் ஞார்ச்சி மரம் ஞார்ச்சி. பத்து ப்ளஸ் ஆயிரம் பதினாயிரம். தம் ப்ளஸ் நூல் தன்னூல். நும் ப்ளஸ் ஞானம் நுஞ்ஞானம். எம் ப்ளஸ் நூல் எம் நூல். எம் ப்ளஸ் நூல் எந்நூல். தமிழ் ப்ளஸ் நாதன் தமிழநாதன். தமிழ் ப்ளஸ் நாதன் தமிழநாதன். மேலே எலுமிச்சங்காய் பார்த்தோம், இங்கே எலுமிச்சை மரம். எலுமிச்சை ப்ளஸ் மரம் எலுமிச்சை மரம். தாழை ப்ளஸ் பூ தாளம்பூ. அடுத்த ஒன்று ஏழு ப்ளஸ் மூன்று ஏழு மூன்று. ஏழு ப்ளஸ் மூன்று ஏழு மூன்று. ஏழு ப்ளஸ் நூறாயிரம் ஏழு நூறாயிரம். பொன் ப்ளஸ் அணி பொன்னணி. உள் ப்ளஸ் புறம் உட்புறம். முள் ப்ளஸ் சிறிது முற்சிறிது. ஐந்து ப்ளஸ் வகை ஐவகை. ஐந்து ப்ளஸ் ஆயிரம் ஐயாயிரம். ஐந்து ப்ளஸ் பால் ஐம்பால். ஐந்து ப்ளஸ் மூன்று ஐம்பூன்று. திணை ப்ளஸ் சிறிது திணை சிறிது அல்லது திணை சிறிது இச்சு வருது. பனை ப்ளஸ் கை பனைக்கை, நடுவில் இக்கு போட்டிருக்காங்க. யானை ப்ளஸ் பெரிது யானை பெரிது அப்படி எழுதிட்டாங்க. அந்த இடத்துல ஆ வரணும். ஆவீரை ப்ளஸ் வேர் ஆவீர வேர். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கேட்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஞானோ ப்ளஸ் ஊர்ச்சிதன் ஞானோர்ச்சிதன். ஞான ப்ளஸ் ஊர்ச்சிதன் ஞானோர்ச்சிதன். பாத ப்ளஸ் உதகம் பாதோதகம். மகா ப்ளஸ் ஈசன் மகேசன்.
மகா ப்ளஸ் ஈசன் மகேசன். அடுத்து சுர ப்ளஸ் ஈசன் சுரேசன். சுர ப்ளஸ் ஈசன் சுரேசன். நர ப்ளஸ் இந்திரன் நரேந்திரன். பூதனும் தேவனும் பூதன் தேவனும் பூதனும் தேவனும் பூதனும் தேவனும். சாத்தனும் கொற்றனும் சாத்தனும் கொற்றனும். தின்றனம் ப்ளஸ் குறியேம் தின்றனங்குரியேம். உண்டனம் ப்ளஸ் சிறியேன் உண்டனச் சிறியேன். பனை ப்ளஸ் காய் பனங்காய். எயின் ப்ளஸ் சேரி எயினச்சேரி. வான் ப்ளஸ் நன்று வானன்று. செம்போன் ப்ளஸ் நன்மை செம்போ நன்மை செம்போ நன்மை. இது பார்த்துக்கோங்க, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அடுத்து திருவேகம்பம். திரு ப்ளஸ் ஏகு ப்ளஸ் அம்பு ப்ளஸ் அம் திருவேகம்பம். தோ ப்ளஸ் தட்டு தேர்தட்டு. இது என்ன இலக்கணம்னு தெரியல, பார்த்து தான் சொல்லணும். தோ ப்ளஸ் தட்டு தேர்தட்டு. பொருள் ப்ளஸ் புகழ் பொருள் புகழ். எயின் ப்ளஸ் குடி எயின குடி. வால் ப்ளஸ் மாண்பு வான்மாண்பு. தோல் ப்ளஸ் வலிமை தோல் வலிமை. கல் ப்ளஸ் மாலை கண்மாலை. கால் ப்ளஸ் குறிது கால் குறிது அல்லது கார்குரிது. கால் குறிது அல்லது கார்குரிது. அடுத்து பாருங்க, கால் ப்ளஸ் குறை கால் ப்ளஸ் குறை கார்குறை. ஆர் ப்ளஸ் கோடு ஆர்கோடு அல்லது ஆர்ங்கோடு இங்கு சேர்த்துருக்காங்க. இது அல்லனா அது ரெண்டுத்துல எது இருக்கோ பார்த்து போட்டுக்கோங்க. கல் ப்ளஸ் குகை கற்குகை. தோன்ற ப்ளஸ் தீயன் தோன்றரியன். தோன்ற ப்ளஸ் தீயன் தோன்றரியன். வேல் ப்ளஸ் தீது வேறிது. இதெல்லாம் எக்ஸாமில் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்க ஒரு கொஷின்ஸ் தான். இதெல்லாம் பார்த்தோன்னே நம்ம கண்ணுக்கு தெரியுது எக்ஸாமில் கேட்க வாய்ப்பு இருக்கலாம் அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. அடுத்த கொஷின் போவோம். கல் ப்ளஸ் நெறிந்தது கண்ணெறிந்தது. ஊ ப்ளஸ் ஞானம் உஞ்ஞானம். கல் ப்ளஸ் தீது கற்றீது. கல் ப்ளஸ் தீது கற்றீது. அடுத்து கால் ப்ளஸ் கை கால் கை. நடுவில் எதுவுமே சேர்க்கல அப்படி போட்டாங்க. கால் ப்ளஸ் கை கால் கை. குயில் ப்ளஸ் கரிது குயில் கரிது. வேல் ப்ளஸ் கண் வேர்க்கண். வேல் ப்ளஸ் படை வேற்படை. பொன் ப்ளஸ் நன்று பொன்னன்று. மண் ப்ளஸ் நன்று மண்ணன்று. முள் ப்ளஸ் நன்று முன்னன்று. ரைமிங்காக தான் இருக்கும், பார்ப்போம். மண் ப்ளஸ் தீது மண்டீது. மண் ப்ளஸ் தீது மண்டீது. இதுவும் முக்கியமான ஒன்று தான். வாலிய ப்ளஸ் சாத்தா வாலி சாத்தா. அல் ப்ளஸ் திணை அக்ரிணை. அல் ப்ளஸ் திணை அக்ரிணை. பொன் ப்ளஸ் தகடு பொற்றகடு. நிலம் ப்ளஸ் வயல் நிலவயல். ஆறு ப்ளஸ் பத்து அறுபது. ஆறு ப்ளஸ் பத்து அறுபது. தரா ப்ளஸ் ஏக வீரன் தரைக்க வீரன். இதுவும் முக்கியமான ஒன்று தெரியுது. குமிழ் ப்ளஸ் கோடு குமிழ் கோடு குமிழ் இங்கோடு இங்கு சேர்த்துருக்காங்க. ஊழ் ப்ளஸ் பயன் இப்போ சேர்த்துருக்காங்க ஊழ் பயன். யாழ் ப்ளஸ் கருவி யாழ் கருவி. வீல் ப்ளஸ் தீது வீல் தீது. வயிறு ப்ளஸ் இடை வயிற்றிடை. முரடு ப்ளஸ் மனிதன் முரட்டு மனிதன். அடுத்த ஒன்று.
சோறு ப்ளஸ் வளம், சோறு ப்ளஸ் வளம், சோற்று வளம். தாள் ப்ளஸ் கோல், தாளக்கோல். இந்த இல்ல இருக்கிற இடத்துலலாம் அந்த புள்ளியை தூக்கிட்டாங்கப்பா. குடக்கு ப்ளஸ் திசை, குடதிசை. சிவ ப்ளஸ் ஆலயம், சிவாலயம். கிழக்கு ப்ளஸ் நாடு, கீழ்நாடு. தான் ப்ளஸ் குரியன், தான் குரியன். தான் ப்ளஸ் குரியன், தான் குரியன். அடுத்து தான் ப்ளஸ் புகழ், தற்புகழ். தான் ப்ளஸ் புகழ், தற்புகழ். மேற்கு ப்ளஸ் ஊர், மேலூர். சுயம்பு ப்ளஸ் ஊர்ஜிதம், சுயம்பூர்ஜிதம். சுயம்பு ப்ளஸ் உபதேசம், சுயம்பூபதேசம். குரு ப்ளஸ் உதயம், குருதயம். மகி ப்ளஸ் இந்திரன், மகீந்திரன். நீங்கள் மகேந்திரன் போட்டுறாங்க, மகீந்திரன். அடுத்து பாருங்கள், சதா ப்ளஸ் ஆனந்தம், சதானந்தம். சதா ப்ளஸ் ஆனந்தம், சதானந்தம். தேன் ப்ளஸ் குழம்பு, தேன் குழம்பு. தேக்குழம்பு, தேங்குழம்பு. குழம்பு இக்குலையும் வருது, இங்குலையும் வருது, எதுவும் போடாமையும் வருது. அடுத்து தெங்கு ப்ளஸ் காய், தேங்காய். தெங்கு கூட்டல் காய், தேங்காய். தேன் ப்ளஸ் யாது, தேன் யாது. தெவ் ப்ளஸ் மன்னர், தெம்மன்னர். தெவ் ப்ளஸ் மன்னர், தெம்மன்னர். தெவ் ப்ளஸ் கடிது, தெவ்வு கடிது. இதெல்லாம் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பார்த்துக்கோங்க. பொருந்து கூட்டல் கடிது, பொருணு கடிது. பொருந்து கூட்டல் கடிது, பொருணு கடிது. அடுத்து தேன் ப்ளஸ் செம்மை, தேன் செம்மை. தேன் ப்ளஸ் செம்மை, தேன் செம்மை. இந்த பொருணு கடிது, தேன் செம்மைலாம் முக்கியமான கொஷின் தான். பொருந்து ப்ளஸ் யான்றது பொருணு ஞான்றது. உரி ப்ளஸ் உப்பு, உரிய உப்பு. நாளி ப்ளஸ் உரி, நாடூரி. நாடூரி பார்த்துக்கோங்க, இதுவும் ஒரு முக்கியமான கொஷினாக என் கண்ணுக்கு தெரியுதுப்பா. அடுத்து பொருந்து ப்ளஸ் வலிமை, பொருணு வலிமை. பொருந்து ப்ளஸ் வலிமை, பொருணு வலிமை. குணக்கு ப்ளஸ் நாடு, குணநாடு. நான்கு ப்ளஸ் நாளி, நானாளி. உரி ப்ளஸ் மிளகு, உரிய மிளகு. கவி ப்ளஸ் இந்திரன், கவீந்திரன். சேனா ப்ளஸ் அதிபதி, சேனாதிபதி. கிழக்கு கூட்டல் காற்று, கீழ்காற்று. கிழக்கு ப்ளஸ் காற்று, கீழ்காற்று. அடுத்து ஒன்று, தான் ப்ளஸ் கை, தான் ப்ளஸ் கை, தன் கை. மேற் ப்ளஸ் காற்று, மேல் காற்று. இந்த மாதிரி கேட்கலாம். மேற் ப்ளஸ் காற்று, மேற்காற்று. நதி ப்ளஸ் ஈசன், நதீசன். அடுத்து பாருங்கள், சிந்து ப்ளஸ் ஊர்மி, சிந்தூர்மி. இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டான ஒன்று தான்ப்பா. சிந்து ப்ளஸ் ஊர்மி, சிந்தூர்மி. உரி ப்ளஸ் பயறு, உரிய பயறு. நான்கு ப்ளஸ் வகை, நால் வகை. நான்கு ப்ளஸ் பால், நாற்பால். நான்கு ப்ளஸ் மணி, நான்மணி. இவ்வளோ தான் அந்த புக்கில் இருக்க முக்கியமான பொறுத்துக்க. இதை தாண்டி வேறு எதுவும் கேட்க வாய்ப்பே இல்லை. கைஸ், வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கூட சீக்கிரத்தில் இலக்கணம் பற்றி ஷார்ட்ஸாக வரேன்.